அனைவருக்கும் வணக்கம். பெரியார் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு 12ஆம் வகுப்பு படிக்கிற அந்த காலகட்டத்தில இருந்து கல்லூரி காலம் தொடங்கும் போது படிக்க ஆரம்பித்தேன். பெண்ணிய அடிமையானால், பெரியார் அன்றும் என்றும், அந்த மாதிரியான பெரியார் புத்தகங்களை வாசிக்கும் போது நமக்குள்ளேயே ஒரு சுயமரியாதை தேடல் இருக்கும். நல்ல நம்மளை நம்ம உணரணும், நம்மளோட வாழ்க்கை முறையும் நம்ம உணர்ந்துக்கணும், நம்ம எப்படியான வாழ்க்கை முறையில வாழறோம் அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து பெரியாரோட எழுத்துக்கள் மூலமாகவும் பேச்சுக்கள் மூலமாகவும் தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து நிறைய குழந்தைகளுக்கு தெரிகிற மாதிரியான அவரோட நிறைய கோட்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அதை எல்லாருமே படிக்கணும் அப்படின்றது என்னோட விருப்பமா இருக்கு. நாங்க வந்து ரொம்ப லேட்டா தான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனா வந்து ரொம்ப சின்ன வயசுலயே தெரிஞ்சிருந்தேன்னா இன்னும் வந்து நம்ம சமூகம் ரீதியாக, மக்கள் ரீதியா நம்ம வந்து அவங்கள புரிஞ்சுக்கிறதுக்கும் எப்படி வந்து நம்ம செயல்படணும், நம்மளோட ஒரு ஒரு நெறியோட, ஒரு நல்ல நெறியோட வாழணும் அப்படின்னா நம்ம எல்லாருமே பெரியாரை படிக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன்.